அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. சம்பா கேம்பிரிட்ஜ் போனபோது தலையத்தும் நிர்மலாவும் படிப்பை முடித்துக்கொண்டு கிளம்பிவிட்டார்கள். இப்போதெல்லாம் சம்பா உயர்வர்க்கத்து ஆங்கிலேய பெண்களைப் போல் பேசுகிறாள். கேம்பிரிட்ஜின் மூடமரபுகளை சம்பாவும் ஏற்றுக்கொண்டு விட்டாள். கண்ணாடிக்கெதிரில் நின்று தனியாகச் சிந்திக்கிறாள். சம்பா அகமத் இப்போது எந்த நிலைக்கு வந்திருக்கிறாள்? இப்போது அவள் கீதா உபதேச கதைகளில் ஒன்றாக தெய்வீக பிரபாவ அதிசயமாகிவிட்டாள். பனாரஸ் வசந்த காலேஜில் படித்த மாணவியான சம்பா இப்போது எங்கே போனாள்? பையா சாஹப் ஆமீர் ராஜா ஒரு நாள் குல்பிசான் மாளிகையில் காய்கறி நறுக்கிக் கொண்டிருக்கும் போது பார்த்து கிளர்ச்சி கொண்டாரே, அந்த சம்பா எங்கே? ஆமீர் ராஜாவின் கருத்து மனப்போக்கு இப்போது சம்பாவுக்கு கேலிக்கூத்தாக தோன்றியது. நடிகனை போன்ற கவர்ச்சி தோற்றம் கொண்ட பாகிஸ்தான் டிப்ளமேட் ஆமீர் ராஜாவின் வாழ்க்கையில் மேலான ஆவல் மாலையில் எந்த ரக சூட் அணிவது, எந்த பெண்ணுடன் தியேட்டர் போவது என்று முடிவு செய்வதுதான். ஒரு நாள் விடுமுறை தினத்தன்று சம்பா மற்ற மாணவ மாணவிகளுடன் கிராமப்புறத்து தேநீர் விடுதி பூங்காவில் உட்கார்ந்திருந்தாள். ஓர் இத்தாலிய மாணவன் ஆப்பிள் மரத்திற்கு கீழே அமர்ந்து கிட்டார் வாசித்துக் கொண்டிருந்தான். பக்கத்தில் சாய்வு நாற்காலியில் அமர்ந்து மைக்கேல் சுணக்கத்துடன் ஆப்பிள் தளிர்களை முகர்ந்து கொண்டிருந்தான். அன்று அவன் அறிந்திருந்தான் இஸ்ரேலுக்கு குடிபெயரப் போவதாக. மணிக்கணக்காக அரசியல் குறித்து விவாதித்துவிட்டு களைத்துப் போய் டீ குடிக்க காத்திருந்தான். நான் இந்த வளமான அழகிய இங்கிலாந்தை துறந்துவிட்டு இஸ்ரேலில் பாலைவன பிரதேசத்தில் கற்களை உடைத்து சாலை அமைக்க பாடுபடுவேன், அவன் சொன்னான். இதை கேட்ட சிரில், மைக்கேல், நீ நிச்சயம் அப்படி செய்வாய் என எனக்கு தெரியும். யூனிவர்சிட்டியை சேர்ந்த பல யூத பேராசிரியர்கள், விஞ்ஞானிகள், இசை மேதைகள் இப்போது இஸ்ரேலில் கல்லுடைத்து ரோடுகள் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பார்வையிலேயே நல்ல சக்தி இருக்கிறது. சில கவிதைகளை பாரேன், டேனிஷ் சொன்னான். சக்தியினால் அழிவு ஏற்படுகிறது, சிரில். வெளிகேட்டில் கார் வந்து நின்றது. கௌதம நீலாம்பரன், கமால், தலையத் மற்றும் சிலர் இறங்கி டீ ஸ்டால் பக்கம் போனார்கள். எதிர்பக்கம் இருந்தவர்களை அவர்கள் கவனிக்கவில்லை. புதிய கொள்கைகளுக்குள் சாவனிசம் மிக பயங்கரம். உன்னுடைய ஜாயினிசம், பாகிஸ்தான்களின் ஜாயினிசம், பாரதத்தில் புராதன கலாச்சாரத்தை புத்துயிர்ப்பிக்கும் சமய மறுமலர்ச்சி, சிரில் மைக்கேலிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். பொருளாதார முன்னேற்றத்திற்கும் மதத்திற்கும் என்ன சம்பந்தம்? இது பாகிஸ்தானிகளுக்கு தெரிவதில்லை, குல்சன் சொன்னான். வெறுப்பு கொள்ளும் மனப்பாங்கு. இன்றைய உலகமே வெறுப்பின் அடிப்படையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இயேசு தவறாகச் சொல்லியிருக்கிறார். உலகையத்திற்கு ஆதாரணமே அன்புடைமைதானாம். உண்மை நிலை நாம் எல்லோருமே காட்டு விலங்குகளைப் போல் ஒருவரை ஒருவர் கொன்று தின்கிறோம். நான் காட்டு விலங்கா? நான் ஹைஃபா சென்று சாலைகள் போடப் போகிறேன். அதுதான் என் பணி, மைக்கேல் வாட்டத்துடன் சொன்னான்.
ஒரே ஒரு நாளைக்கு இந்த உலகத்திலுள்ள எல்லா பிரச்சார அமைப்புகளும் செயல்படாமல் இருந்தால் எவ்வளவு அமைதி கிடைக்கும்? சம்பா மெல்லச் சொன்னாள். இதெப்படி முடியும்? நமக்குத்தான் பொழுது விடிந்ததும் சாயும் போதும் கோயபல்ஸ் மரத்திற்கு மலர் சூட்டி பூசனை செய்தாக வேண்டுமே. நீ காந்தி மாதிரி பேசுகிறாய். இந்த காலத்திற்கேற்ற மாபெரும் தேவதூதன் கோயபல்ஸ் தான். டாக்டர் கோயபல்ஸ் வாழ்க! குல்சன் உணர்ச்சி வசப்பட்டான். உண்மைதான், நாம் நம்மை எறியாமலேயே பாசிஸ்டுகளாக இருக்கிறோம். நாம் அழிவையும் சீர்குலைவுமே விரும்புகிறோம். காதல் பித்தர்களின் மரணயோகம் இப்போது எனக்கு நன்றாக புரிகிறது. டேனிஸ். அழகுணர்ச்சியை குலைத்து விடுவதை நான் விரும்பவில்லை. சம்பா. நாம் எல்லோரும் மறைமுகமான பாசிஸ்டுகள். நம் கைகளில் கண்ணுக்கு புலப்படாத மிகுன்கண்கள் இருக்கின்றன. கருத்து கொள்கைகளாலான மிகுன்கண்கள். இவற்றால் பிறரை தாக்குகிறோம். கிழவிகள்தான் அமைதியை விரும்புகிறார்கள். ஆனால் உலகுக்கு கிழவிகள் தேவையில்லை. டேனிஸ் சம்பாவை பார்த்தவாறு சொன்னான். அவன் கண்ணுக்கு சம்பா துயர்பட்ட கிழத்தாயாக தோன்றினாள். எனக்கு எப்போதுமே சீர்குலைவுதான். ஆனால் என் உறவினர்களின் சவக்குவியல் மேல் அமர்ந்து உனக்காக இசையமைத்தேன். கருத்தொளியை பரப்பினேன். அறிவு விளக்கை ஏற்றி வைத்தேன். நான் கொடிய விலங்கா? நான் வெறும். மைக்கேல் தலை நிமிர்ந்து பேசினான். சாலை போட கற்களை உடைக்க விரும்புகிறாய் அல்லவா? அனுமதிக்கிறோம். மைக்கேல், உன் பாதையிலேயே நீ செல். டேனிஸ் சொன்னான். பிறருடைய சொந்த நோக்கில் குறுக்கிட்டு அதை குலைக்க விரும்புவது பெரிய குற்றம். மூசா அறுதியிட்ட 10 கட்டளைகளில் இந்த குற்றம் பற்றி குறிப்பிடவில்லை. அதனால் நானும் உனக்கு அனுமதியளிக்கிறேன், சிரில் சொன்னான். ஏஞ்சலோ கிடாரை கீழே வைத்தான். மைக்கேலை பார்த்துச் சொன்னான். நீ யூதன், ஆனால் இங்கிலீஷ்காரனுங்க கூட. நீ அடிக்கடி விமானத்தில் வெடிகுண்டுகளை நிரப்பிக்கொண்டு என்னுடைய அழகான நகரங்களில் குண்டுகளை பொழிந்து அளித்திருக்கிறாய். எனினும் நான் உன்னை மன்னிக்கிறேன், சுரேகா சொன்னாள். மைக்கேல், நீ யூதன் மட்டுமல்ல, ஆங்கிலேயனும் கூட. இதனால் எங்களை விட உயர்ந்தவனாக எண்ணிக்கொண்டிருக்கிறாய். இப்போது நீ வெகு ஆசையாக உற்சாகமாக ஆசியாக்காரனாகப் போகிறாய். உன் உள்வேர்கள் பாலஸ்தீனத்தில் இருப்பதாக எண்ணிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் அவை உண்மையில் கோல்டர் ஸ்கிரீனில் இருக்கின்றன. எனினும் நாங்கள் உன்னை மன்னிக்கிறோம். சுணக்கமான அமைதி நிலவியது. மரக்குப்பல்களில் வண்ணத்துப் பூச்சிகள் பறந்து கொண்டிருந்தன. எதிரே நதியில் ஓடம் சென்றது. ஏஞ்சலோ மறுபடியும் கிட்டார் இசைக்கத் தொடங்கினான். அக்னி நதி தொடரும்.